14,000 பேர் தங்கியுள்ள அல் குத்ஸ் மருத்துவமனை அருகே தாக்குதல், காலி செய்ய இஸ்ரேல் தொடர்ந்து அச்சுறுத்தல். இஸ்ரேலின் குண்டு மழையால் வீடுகளை இழந்தவர்கள் பெரும்பாலும் மருத்துவமனைகளில் தஞ்சமடைந்துள்ளனர். காரணம், அதன் மீது வெடிகுண்டுகளை வீச மாட்டார்கள் என்பது அவர்களது நம்பிக்கை. ஆனால் அல் அஹ்லி மருத்துவமனை மீது வெடிகுண்டு வீசப்பட்டது. இந்நிலையில் தொடர்ந்து பிரபல மருத்துவமனைகளை காலி செய்ய இஸ்ரேல் அச்சுறுத்தல் விடுத்து வருகிறது. குறிப்பாக அல் குத்ஸ் மருத்துவமனை, துருக்கி பாலஸ்தீன் நட்புணர்வு மருத்துவமனை, ஜெருசலேம் மருத்துவமனை ஆகியவற்றை காலி செய்யுமாறு இஸ்ரேல் தொடர்ந்து மிரட்டி வருகிறது. தொடர்ந்து அந்த மருத்துவமனைகளைச் சுற்றி குண்டு வீசி அச்சுறுத்தி வருகிறது. அல் குத்ஸ் மருத்துவமனையில் மட்டும் சுமார் 14,000 அப்பாவி மக்கள் தங்கியுள்ளனர். அந்த மருத்துவமனையை காலி செய்யச் சொல்லி அதனை சுற்றிலும் வெடிகுண்டுகள் வீசப்பட்டன. மருத்துவமனையை காலி செய்தால் தீக்காயத்திற்கு சிகிச்சை பெறும் மக்கள் மற்றும் வீடுகளை இழந்து தஞ்சமடைந்துள்ள மக்கள் எங்கு செல்வார்கள் என மருத்துவ அதிகாரிகள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இதனிடையே இந்த மருத்துவமனையை காலி செய்யச் சொல்லி அச்சுறுத்துவது சர்வதேச சட்டங்களை மீறிய செயல் என்றும் போர்க்குற்றமாக கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் அமைப்பின் முன்னாள் இயக்குனர் கெனத் ரோத் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேல் சொல்வது போல மருத்துவமனைகளுக்கு அடியில் ஹமாஸின் பாதாள அலுவலகங்கள் செயல்படுவது உண்மை என்று எடுத்துக்கொண்டால் கூட அதற்காக அங்கிருந்து மக்களை வெளியேறச் சொல்வதும் மருத்துவமனை மீது குண்டு வீச முயற்சிப்பதும் விகிதாச்சார அடிப்படையில் மீறிய தாக்குதல் என்று குறிப்பிட்டுள்ளார். ஹமாஸும் போர்க்குற்றத்தில் ஈடுபட்டதாக தான் நம்புவதாக அவர் கூறியிருக்கிறார்.